வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து வெண்பொங்கல் செய்ய போகிறாங்க. அதுக்கு தேவையான பொருள் ஒரு உலக்கு பச்சரிசி எடுத்து ஒரு இப்போ கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு ஊற வச்சு வச்சுட்டு கழுவி வச்சுருக்கேங்க. பாசிப்பருப்பு வந்து ஒரு காலுக்கும் அரைக்கும் நடுவில் இருக்கிற அளவுக்கு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்குங்க. ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் மற்ற பொருள் என்னென்னாக்கா இஞ்சிங்க, இஞ்சி ஒரு இன்ச்சு அளவுக்கு, கறிவேப்பிலை, முந்திரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு இருந்தால் போடுங்க. அப்புறம் ஜீரகம் அரை ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, மிளகு வந்து 1 2 தட்டி வச்சுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, உப்புங்க. இப்போ வந்து பச்சை பயிரை வந்து பச்சை பயிறு பொங்கலுக்கு வந்து ஒரு உலக்கு இது பாசிப்பருப்புங்கனால 1.5 1க்கு 2ங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த பாசிப்பருப்புக்கு ஒரு டம்ளராக தண்ணி ஊற்றி வைக்கணுங்க. அதில் ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் போட்டு, பச்சை மிளகாவும் பாதி பாதி இஞ்சி மட்டும் போட்டு சவுண்டு விட்டு வைக்கணுங்க. பாருங்கள், இப்போ சாதம் நல்லா வெந்து போயிடுச்சுங்க. மூணு சவுண்டு விட்டு நல்லா இது பண்ணணுன்னு வெந்து போயிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து சூடாக இருக்கும் போதே வந்து உப்பு போட்டு பறிச்சு இது பண்ணிவிடுங்க. சூடாக இருக்கும் போதே உப்பு போட்டு அதே ஒரு கிளறு கிளறிடுங்க. அப்போ தான் பொங்கல் பொங்கலாக வரும், இல்லைன்னா அப்படியே சாதம் சாதமாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியாலே ஒரு 2 கிளறு கிளறினீங்கன்னா அப்படியே பொங்கல் மாதிரி கொஞ்சம் அரிசிலாம் குழஞ்சிரும். நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் வந்து நல்லா தாளித்து கொட்டி கொட்டினீங்கன்னா ஒயிட் ரைஸ் மாதிரி ஆயிடுது, தாளிச்ச சாதம் மாதிரி ஆகிடும். அதனால் சூடாக இருக்கும் போதே ஒரு கிளறு கிளறிடுங்க. இப்போ பாருங்கள், கெடாயை வச்சுருக்காங்க. இப்போ இதுக்கு தாளிக்கிறதெல்லாம் தாளிச்சிடலாங்க. பாருங்கள், ஜீரகம் மிளகும் போட்டாச்சு, நல்லா பொரியுதுங்க. எண்ணெய் காஞ்சி பொரிய விட்டால் தான் நல்லா டேஸ்ட் இருக்குங்க. இப்போ அடுத்தது இஞ்சி போடுறேங்க. அது பொரிஞ்சிடுச்சு. அடுத்தது இஞ்சி போட்டுறேங்க. இஞ்சி போட்டுன்னு ஒரு கிளறு கிளறிட்டு முந்திரியும் கறிவேப்பிலையும் போட்டுருங்க. இதில் வந்து நெய் கொஞ்சம் ஊற்றிடுறாங்க. நெய் ஊற்றினா தான் டேஸ்ட் இருக்குங்க. நெய் கொஞ்சம் ஊற்றணும். இப்போ எல்லாம் சவுந்து போச்சு. இப்போ எடுத்து பொங்கலில் கொட்டிடணுங்க. பாருங்கள், பொங்கலில் போட்டு ஒரு கிளறு கிளறி ஒரு அப்படியே மூடி வச்சு வச்சுருட்டிங்கன்னா அதை அப்படியே புழுங்கிடுங்க. அப்புறம் பொங்கல் ரெடி ஆகிடுச்சிங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு வந்து நெய் கொஞ்சம் நெய்யும் எண்ணெயும் கொஞ்சம் சேர்த்து ஊற்றினா தான் நல்லா டேஸ்ட் இருக்குங்க. தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு பால் கூட ஊற்றிக்கலாங்க. அது போட்டால் கொஞ்சம் ரிச்னஸ்ஸாக இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்குங்க, டேஸ்ட் இருக்குங்க. ஆனால் நான் இன்றைக்கி ஊற்ற போகிறது இல்லைங்க. பொங்கல் ரெடி ஆயிடுச்சிங்க.